நியாய விலைக் கடைகளில் ப்ளூடூத் மூலம் விற்பனை மேற்கொள்வதை முற்றிலும் நீக்கிட வலியுறுத்துவது உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மயிலாடுதுறையில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நானூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். நியாய விலைக் கடைகளில் பொது விநியோகத்தில் வழங்கப்படும் பொருட்களை விநியோகிப்பதில் ஏற்படும் நடைமுறை சிக்கல்களை களையக் கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பரந்தன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ப்ளூடூத் மூலம் விற்பனை மேற்கொள்வதை முற்றிலும் நீக்கிட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். நுகர்பொருள் வாணிபக் கழக கிடங்கிலிருந்து முதன்மை சங்கங்களுக்கு நகர்வு செய்யப்படும் பொருட்களை சரியான எடையில் விற்பனை முனையத்தில் வழங்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். நியாய விலைக் கடைகளில் ஏற்படும் பணிச்சுமைகளை கருத்தில் கொண்டு எடையார் ஒருவரை அனுமதிக்க வேண்டும். அதுவரை வெளிப்பணி மூலம் உதவியாளர் ஒருவரை பணியமர்த்திக் கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற போராட்டத்தில் நானூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கமிட்டனர்.
தொடக்க கூட்டுறவு அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பில் அங்காடிகளில் புளுடூத் இணைப்பதால் ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து ஒரு எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் உடன்பாடு ஏற்படவில்லை எனில் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் கால வரையறற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் என தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு மாநில சங்கம் முடிவெடுத்துள்ளது. அதன்படி இந்த மாவட்ட சங்கமும் இந்த மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள நானூத்தி இரண்டு சங்கங்கள், மயிலாடுதுறை மொத்த விற்பனை பண்டகசாலை அறுபது, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க கடன் சங்க அங்காடிகள் நானூத்தி முப்பத்தி எட்டு ஆக நானூத்தி ரெண்டு அங்காடிகள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். அதில் உள்ள பணியாளர்களும் சங்கத்தின் பணியாளர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். எங்களது கோரிக்கைகள் வந்து ஒன்னு, புளுடூத்து மற்றும் கைரேகை கண் இமை மூலம் பொருட்கள் வழங்குவதால் பத்துல இருந்து இருபது நிமிஷம் வரை காலதாமதம் ஏற்படுகிறது. பில்லு ஒரு ஒரு பில்லுக்கும் பத்துல இருந்து இருபது நிமிஷம் ஆகுது. இதனால பொதுமக்களுக்கும் எங்களுக்கும் பிரச்சனை ஏற்படுகிறது. இதனால் கவர்மெண்ட்டுக்கும் அவப்பெயர் உண்டாகிறது. இதை சரி செய்து ஒரே புளூடூத் முறையை நீக்கி ரத்து செய்து எப்போதும் போல பொருள் வழங்க ஆவணம் செய்ய அரசை கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது, எங்கள் சங்க பணியாளர்கள் நாற்பது சதவீதம் பேர் பெண்கள், ஐந்து சதவீதம் பேர் ஊனமுற்றவர்கள். இவர்களுக்கு அங்காடியில் எடை போடுவதற்கு சிரமமாக உள்ளது. இதனால் ஒரு எடையாளரை ஒவ்வொரு அங்காடிக்கும் நியமித்து தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.